உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம் கணவனால் மனைவி மனைவியால் கணவனுக்கு பாதிப்பு வருமா ஏன்னா பாதிப்பு வரக்கூடிய நோய் பாதிப்பு வராத நோய் தொத்து வியாதி தொத்து வியாதி இல்லைன்னு ஒரு இருக்குது இருமல் கக்குவான் இதெல்லாம் என்ன வராதே வராது எய்ட்ஸு புத்து வராது தலைவலி வைத்தவலி வைரஸ்னால வர வியாதிங்க வரும் சளி தும்பல் இருமல்லாம் வரும் அதுவும் உங்களுக்கு கப்பாசிட்டி தான் என்ன பண்ணாதே வராது எயிட்ஸ் கூட சமயத்தில் வராது கப்பாசிட்டியை போச்சது உங்களுக்கு ஹீலிங் கப்பாசிட்டா என்ன பண்ணாதே வராது அதனால் எந்த பாவ புண்ணியமும் தனிநபர் சார்ந்தது தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் வேலை உங்கள் சைடில் நீங்கள் கவனமாக இருக்கணும் மனைவி பற்றியோ அல்லது கணவனை பற்றியோ அக்கறை இல்லாமல் இருக்கணும் இங்கே பிரச்சனை என்னென்னா கனவு மனைவி நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சினா நீங்கள் மென்டலாக ஆகிடுவீங்க இல்லை புருஷனை கூர்ந்து காமிச்சிங்கன்னா நீங்கள் ஆகிடுவீங்க நீங்கள் மென்டலாகணுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க மேட்ரு முடிஞ்சிச்சு ஒன்றும் ஒன்று நீங்கள் ஒதுவும் ஒன்றா நீங்கள் கொஞ்சம் மனநோய் வரணும் சார் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் நான் துக்கப்படுறது நீங்கள் சந்தோஷமாக இருக்குது நிறைய வழி சொல்கிறீங்க அதெல்லாம் நான் துக்கப்படவே இல்லை எனக்கு என்ன பண்ணேன் ஒன்றை ஒன்றா கொண்டாடம் பண்ணாடிப்பார் ஒரு ரெண்டு நாள் நோட்டீஸ் பண்ணு அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்றதெல்லாம் கூர்ந்து காமிச்சு நிறையா என்ன ஆடுவேன் உன் பைத்தியம் பிடிச்சிடும் தலைவலி வந்துடும் எல்லா குருமும் அதே மாதிரி தான் புருஷனையும் பார்த்தீங்கன்னா உன் புருஷனையும் பார்த்துக்கிற பொண்ணாட்டி என்ன ஆடுவேன் கட்டாயமா யா ஆபத்து மனுஷனை மனுஷனை பார்த்தா ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க ரெண்டு பேருமே மனுஷங்களாக பார்த்தா எப்படி இருக்கலாம் ஆனா அப்படி பார்க்க மாட்டாங்க ஒன்றாட்டி புருஷனை மனுஷனா பார்க்க மாட்டா ஆமா உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டால் யார் அப்படின்னா என் புருசன்தான் கொஞ்சம் கூட குச்சிவே இல்லை கட்டுன்னு இந்த உலகத்துல ரொம்ப பெரிய அவன் என்ன கட்டின்னு பார்த்து கேட்பான் புரியுதா இந்த உலகத்துல உன்னை யாரு அதிகமா டென்ஷன் பண்றாங்கன்னா என் பொண்டாட்டி தான் போன் பண்ணா கூட எடுக்க மாட்டா எந்தாமலையும் இதை சொல்லாமல் இருக்க மாட்டான் புரியுதா ஆனாலும் ரெண்டு பேரும் கொஞ்சம் நிற்பாங்க பேச்சு நிற்பாங்க உலகமாக நடிகர் ரெண்டு பேர் வேணும்னா நீங்கள் வீட்டில் போய் என்ன பண்ணுங்க புருஷனையும் பண்டாட்டியும் பாருங்கள் ரெண்டு பேரும் பக்கா நடிகர் எந்த சினிமா நடிகனும் அப்படி நடிக்கவே முடியாது ஆமாம் எப்பேற்பட்ட டைரக்டர் கதைக்கு சொல்லி என்ன தான் நீ தெரிய தலை நின்று உட்காந்து தலையா ஆட்டி கதையை எழுந்தா கூட இப்படி நடிக்கிறது யாரால் மட்டும்தான் முடியா புருஷனாலேயும் பண்டாட்டி தான் பண்டாட்டி பக்கத்தில் உட்கார்ந்து அவ்வளோ பக்குவமாக பார்த்துங்கிற மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளே ஓடினே இருக்கும் புருஷனா அதே தான் வேற இல்லை நான் கொஞ்சம் உண்மையாக இருந்தேன்னா டென்ஷன் ஆகிடுவேன் நானே ஒவ்வொன்று ஒப்படாரு இன்னொன்னு என்ன பண்ணக்கூடாது கடவுள் நம்ம நல்ல வாழ்க்கையை கொத்துக்குறாரு நம்ம என்ன பண்ணிக்கூடாது நம்மளையே சீரஞ்சுக்கூடாது இந்த கேள்வி என்ன ஆ என்ன கேட்டார் என்ன கேட்டார் ஆ அவர் என்ன தெரியுமா கேட்டார் இன்னொரு குருவை என் பொன்னாடி ஃபாலோ பண்ணுறா எனக்கு என்ன பாவம் வருமா தெரிஞ்சவங்கள தான் ஃபாலோ பண்ண முடியும் நான் கமல்ஹாஸ் ரெடிசராக இருக்கிறேன்னா என் பொண்ணு ரஜினி ரசிக்கிறாக்கிறான் எனக்கு என்ன வரும் பிரச்சனை கமல்ஹாஸ் ரஜினிக்கு தான் எனக்கு என்ன எனக்கு எதனா பிரச்சனையே என்ன ஆ பிரச்சனை எனக்கு இல்லை நான் கமல்ஹாஸ் தான் நல்லா நடிக்கிறாரு அவரை மாதிரி ஒரு நடிகர் இல்லவே இல்லை ஒரு வாழ்க்கையிலும் நடிப்பார் சினிமாலையும் நடிப்பார் அரசியலில் கூட நடிப்பார் நச்சு நச்சு ஒரு முழு நடிகனாகிட்டார் தந்து முகி ஆகினுடங்கில் த்ரீ சிக்ஸ்ட்டி டிகிரி அந்த மாதிரி நடிகனாக ஆயிட்டாரு நாங்கள் மையம் வச்சுக்கிறோம் டார்ச் வச்சுக்கிறோம் காப்பாற்ற போகிறோம்னாரு தன்னை மட்டும் காப்பாற்றிட்டு ஒரு வழியை தேடிகிறாரு வெள்ளம் எல்லாம் போய் பயந்த பஸ்ஸுக்கெல்லாம் மேலே வந்தால் அந்த லிஸ்ட்டு தான் அதனால் நான் கமல்ஹாசன் ரசிகர் நான் நீங்கள் எப்படி ஆமாம் எப்படி இருந்தாலும் சைடில் தான் போவார் சைட்லேயே போவார் அரசியலே ஒரு சைட்லேயே போவார் வர வர இன்னும் வர ஆனால் சைடில் போயிடுவார் ஆமாம் தானே இப்போ கமல்ஹாசன் ரசினீங்க தான் பிரச்சனை நமக்கு என்ன பிரச்சனை நீங்கள் யார் ரசிக்கிறே அந்த மாதிரி உங்க இஷ்டம் அதனால என்ன இல்லை அதனால நமக்கு என்ன பாதிப்பே ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க நம்ம நேற்று தான் ஒரு நூறுரூபா கொடுத்து ஒரு படம் பார்க்கணும் நான் விமர்சனம் பண்ணுவோமா படம் மாட்டுமா அப்ப நடியா நடிச்சார் அவரு என்ன நாயை பெய்யே கைதுனு சொன்னா தான் கோவம் வந்துடும் இப்படிதான் அம்மா போட்டு பேசணும்னா தான் என்ன ஆகிடும் அப்போ அதர்வைஸ் வைஸ் வயசு ரஜினி சொன்னால் சார் நான் அந்த ரஜினியை சொல்ல அவர் ஏன் சைடில் போகிறாரு அவர் நேராக நடக்கிறாரு அவரே கூப்பிட்டு கேளுங்க அவர் சாமான் சைடில் போகிறாருன்னு சொன்னாக்க உலக மக்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடும் அப்பா ஐயா பெரிய கண்டுபிடிப்பாளர் ரஜினி சைடில் போகிறாருன்றதை கண்டுபிடிச்சிக்கிறாரு அவரும் என்ன ஆகிட்டாரு ஒத்துங்கினாரு அண்ட் ஆளுமா ஐயா சாமி நான் தெரியாமல் சொல்லிட்டு அவர் நை சேராக போகிறாரு போல சைடில் போகிறாரு இந்த ரஜினி அங்கேயே நான் சொல்லிட்ட சொல்லணும் நம்ப ஏன்னா ஒரு நீதிபதி வருவாங்க அவங்ககிட்ட போய் நமக்கு முறையிடணும் ஆளுமா ஆனந்த கண்ணன் சொல்லலாம் டே எதனால் பேசிட்டு நீதிபதிங்களாண்ட வந்து வேறு மாதிரி பேசிட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறேன் ஆனந்தக்கான பார்க்கப் போகிறேன் இப்போ பார்க்க தெரியல கம்மன் எதுல என்ன ஆச்சோ தெரில ஒன்று பார்ப்ப இது ரானா இல்லையான்னு தெரிஞ்சேன் ஆமாம் ஒரு மனசுக்குள்ளே ஒரு வரி இருக்கும்ல வந்துனே அந்த ஒயில வாக்கிங் வரலனா என்ன ஆச்சு டெய்லியும் போகும்போது வாக்கிங் வந்த ஒருத்த வழியும் நான் என்ன ஆச்சு போ மனசுக்குள்ளே நினைப்பு இல்லை கால் வரலையோ கை வரலையோ பரவாலிஸ்ட்ட அட்டாக் வந்துச்சு ஒரு ஒரு ப வழி அனுமா அதுக்காக அதுக்காகனாச்சும் ஐயா நான் உயிராக தான் வந்து ஒரு ப்ரிஷன் போட்டா நான் இருப்பேன் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுத்த உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்தி